ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. திரு அண்ணாமலைக்கு அருகே உள்ள அரகண்ட நல்லூரில் வசித்து வந்தவர் சுப்பிரமணிய ஐயர். அவர் திரு அண்ணாமலையிலே பல அற்புதங்களை நிகழ்த்திய மகான் சேஷாத்ரி சுவாமிகளின் தீவிரமான பக்தர். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள், இன்னும் திருமணம் நடக்கவில்லை. அவர் தமது இரு பெண்களையும் அழைத்து கொண்டு சேஷாத்ரி மகானை சந்தித்து, மூத்தவளுக்கு வயது ஆகிக்கொண்டே போகின்றது, இன்னும் திருமணம் நடக்கவில்லை என்று கூறியபோது அந்த மூத்த பெண்ணாகிய கல்யாணியை பார்த்த மகான் சேஷாத்ரி சாமிகள், உனக்கு கணவன் இராணுவத்தில் இருக்கின்றான், அவன் உன்னை பெண் பார்க்க வருவான் என்று வாழ்த்து கூறுகின்றார். அதன்படியே பூனாவில் இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவியிலே இருந்த மகாதேவன் என்பவர் சுப்பிரமணிய ஐயர் வீட்டிற்கு வந்து பெண் பார்த்து கல்யாணியை திருமணம் செய்து கொண்டு குடும்பம் சகிதமாக தம்பதியினர் சகிதமாக மகான் சேஷாத்ரி சாமிகளை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு பூனாவிலே குடியேறுகின்றார்கள். அவர்களுக்கு ஐந்து குழந்தைகள் பிறக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலை வந்து மகான் சேஷாத்ரி சாமிகளை சந்தித்து ஆசி வாங்குவது அவர்களது வழக்கம். அவ்வாறு இருக்கையிலே அவர்கள் புதிதாக கார் ஒன்றை வாங்குகின்றார்கள். பூனாவிலிருந்து அந்த காரை திருவண்ணாமலைக்கு மகாதேவன் தனது குடும்பத்துடன் ஓட்டி வந்து சேஷாத்ரி சாமிகளை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்க சென்றபோது அந்த காரின் பின் சீட்டை பார்த்த நமது மகான் சேஷாத்ரி சாமிகள் காரிலே.எமன் இருக்கின்றான் என்று கூறிவிட்டு ஓடிவிடுகின்றார். கல்யாணி அதை நம்புகின்றாள். ஆனால் மகாதேவனோ அதை நம்ப மறுக்கின்றார். புதிதாக வாங்கிய காரிலே.எமன் இருக்கின்றான் என்று இந்த சாமிகள் கூறுகின்றார்களே என்று நம்ப மறுத்து அவர்கள் தனது உறவினரான குப்புசாமி ஐயர் என்பவர் வீட்டிலே தங்குகின்றார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் வாக்குவாதம் வேறு அங்கே ஏற்படுகின்றது. மகான் கூறுவதை, மகானின் கூற்றை மெத்த படித்த இராணுவ அதிகாரியான மகாதேவன் நம்பவில்லை. ஒருவித மனக்கலக்கத்தின் ஊடே அவர் இரவிலே படுக்கைக்கு செல்கின்றார்.
விடிந்ததும் மனைவி மக்களை அழைத்து கொண்டு காரிலே பூனாவிற்கு கிளம்புகின்றார். கிளம்பும்போது ஒரு பெரிய மரத்திலே கார் மோதி மகாதேவனை தவிர மற்ற அனைவரும் இறந்து விடுகின்றார்கள். உறக்கத்திலே நான் என்ன பாவம் செய்தேன் கல்யாணி, மகான் கூறியதை நான் நம்பவில்லையே, நீங்கள் இறந்த பிறகு நான் மட்டும் எவ்வாறு உயிர் வாழ்வேன் என்று அவர் உறக்கத்திலே கதறியதைக் கண்டு திகைத்த கல்யாணி அவரை எழுப்பி என்ன நடந்தது என்று கேட்டபோதுதான் அவர் கனவிலே நடந்த சம்பவத்தை கூற விடிந்ததும் குடும்பம் சகிதமாக மகானை கண்டு மன்னிப்பு கோருகின்றார்கள். மகான் காரை பார்த்துவிட்டு காரிலே.எமன் இருக்கின்றான் என்று நேற்று நான் கூறியதை உனது கணவன் நம்பவில்லை, இப்போது நம்பிவிட்டான் என்று ஏதும் அறியாதவராக அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார். மகாதேவன் காரை திருவண்ணாமலையிலே விற்றுவிட்டு பிறகு பூனா திரும்பி மகானின் வாக்கின்படியே நீண்ட நெடிய காலம் உயிர் வாழ்ந்து பிறகு இறைவன் திருவடி நிழலை அடைந்தார்கள். ஓம் நமச்சிவாய். ஆடிய திருப்பா.